வணக்கம். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி புத்தகங்களை தேடிட்டு இருக்கவங்கள பார்த்து, கூகுள் இருக்கும்போது ஏங்க புத்தகங்களை தேடி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இன்டர்நெட்டில் வேலை செஞ்சிட்ருக்கவங்கள பார்த்து AI இருக்கும்போது ஏங்க இன்டர்நெட்டில் தேடி கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம எது கேட்டாலும் அது பற்றிய தகவல்களை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு AI, அதாவது செயற்கை நுண்ணறிவு, Artificial Intelligence தயாராக இருக்குது. ஆனால் எந்தெந்த துறைகளில் எந்தெந்த விதமான டூல்ஸை பயன்படுத்தணும், என்னென்ன AI வந்து என்னென்ன விதங்களில் சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறத பற்றி தெள்ள தெளிவாக தமிழில் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செய்முறை பயிற்சி வழங்க இருக்கிறோம். ஆகஸ்ட் வித் AI ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 8 மணி முதல் 10 மணி வரை. 16 மணி நேர வகுப்புக்கு பயிற்சி கட்டணம் 500 ரூபாய் மட்டும்தான். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள்.